5 நாடுகள் பயணத்தின் நான்காவது கட்டமாக பிரதமர் நரேந்திர மோடி பிரேசிலின் ரியோடி ஜெனீரோ நகருக்கு சென்றடைந்தார். அங்கு பிரதமருக்கு இந்திய சமூகத்தினர் பிரம்மாண்ட வரவேற்பை அளித்தனர். ஆபரேஷன் சிந்தூர் குறித்த கலாச்சார நடன நிகழ்ச்சிகளை பிரதமர் கண்டுகளித்தார். பின்னர் இந்திய வம்சாவளியினரின் பிரதிநிதிகளுடன் பிரதமர் கலந்துரையாடலில் ஈடுபட்டார். ரியோடி ஜெனிரோவில் நடைபெறவுள்ள 17வது பிரிக்ஸ் உச்சி மாநாட்டில் பங்கேற்கும் பிரதமர் உலகளாவிய நிர்வாகம், அமைதி, பாதுகாப்பு, பன்முகத்தன்மையை வலுப்படுத்துதல், செயற்கை நுண்ணறிவை பொறுப்பான முறையில் பயன்படுத்துதல், பருவநிலை நடவடிக்கை, உலக சுகாதாரம், பொருளாதாரம் மற்றும் நிதி விஷயங்கள் குறித்து தமது கருத்துக்களை பகிர்ந்து கொள்வார். உச்சி மாநாட்டிற்கு இடையே அதில் பங்கேற்கும் பல்வேறு தலைவர்களுடன் இருதரப்பு சந்திப்புகளை பிரதமர் மேற்கொள்வார். இதனைத் தொடர்ந்து தலைநகர் பிரேசிலியாவுக்கு செல்லும் பிரதமர் அங்கு அதிபர் லூயிஸ் இனாசியோ லுலாடா சில்வாவுடன் இருதரப்பு பேச்சுவார்த்தை நடத்துவார். வர்த்தகம், பாதுகாப்பு, எரிசக்தி, விண்வெளி, தொழில்நுட்பம், வேளாண்மை, சுகாதாரம் மற்றும் மக்களுக்கு இடையிலான உறவுகள் உள்ளிட்ட இரு நாடுகளின் பரஸ்பரம் ஆர்வம் விஷயங்கள் குறித்து இரு தலைவர்களும் ஆலோசனை மேற்கொள்வார்கள்.